9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 7 பயிற்சி 7.2 நாலாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நாலாவது கேள்வி என்ன தந்திருக்கிறாங்கன்னா, கீழ்காணும் பக்க அளவை கொண்ட கன சதுரங்களின் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க. ஓகேவா? கன சதுரத்துக்கான நம்மளுக்கு ஒரே ஒரு அளவு தான் தேவைப்படும். அந்த அளவை நம்மளுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த அளவு பயன்படுத்தி கனசதுரத்தோட மொத்த பரப்பையும் பக்க பரப்பையும் கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு 8 மீட்டர். கனசதுரத்தின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா is equal to 6a square சதுர அலகு. 6 பெருக்கல் இதுதான் ஏ மதிப்பு, a is equal to 8 metre. ஓகேவா? அப்போ 8 ஸ்கொயர். 6 பெருக்கல் 8 ஸ்கொயர் எவ்வளவு? 8 8 64, 8 8 64. இனி இப்போ 64ஐயும் 6ஐயும் பெருக்கணும். 6 4 24க்கு 4 மீதி 2, 6 6 36, 36 ப்ளஸ் 2 38, 384 சதுர அலகுகளுக்கு பதிலாக நம்மளுக்கு இங்கே மீட்டர் தந்திருக்கனால சதுர மீட்டர். இப்போ வந்து இது என்னென்னா கனசதுரத்தோட மொத்த பரப்பு. அடுத்தது பக்க பரப்புக்கான ஃபார்முலா படிக்கணும். கனசதுரத்தின் பக்கப்பரப்பு is equal to 4a square சதுர அலகு. 4 பெருக்கல் ஏயோட மதிப்பு எவ்வளோ? 8, 8 ஸ்கொயர். 4 பெருக்கல் 8 8 64. இப்போ 64ஐயும் 4ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 256 சதுர மீட்டர். அடுத்து செகண்டு 21 சென்டிமீட்டர். இப்போ இதுலேயும் கனசதுரத்தோட மொத்த பரப்பும் பக்க பரப்பும் கண்டுபிடிக்கணும். கனசதுரத்தின் மொத்த பரப்பு சீக்குவல் டு அதுக்கு ஃபார்முலா என்ன ஃபார்முலா? 6a square சதுர அலகு. 6 பெருக்கல் ஏ மதிப்பு 21 ஸ்கொயர். 6 பெருக்கல் 21 ஸ்கொயருங்கும் போது 21 ரெண்டு முறை பெருக்கிறோம். 21 இன்ட்டு 21, ஓர் 1 1, ஓ 2 2, ஓ 2 2 2 2 4, 1 4 4, 441. சரி, இனி இதை 6ஆல் பெருக்கிறோம். ஓர் 6 6, 4 6 24க்கு 4 மீதி 1, ஸோ மீதி 2, 24, 4 6 24, 24 ப்ளஸ் 2 26.
2646 சதுர சென்டிமீட்டர். அடுத்தது கனசதுரத்தின் பக்கப்பரப்பு is equal to 4a square சதுர அலகு. 4 பெருக்கல் ஏ மதிப்பு வந்து 21 ஸ்கொயர். 4 பெருக்கல் 21 ஸ்கொயருங்கும் போது 441. 441 4ஆல் பெருக்கிறோம். ஒரு 4 4, 4 4 16க்கு 6 மீதி 1, 4 4 16, 16 ப்ளஸ் 1 17. 1764 சதுர சென்டிமீட்டர். மூணாவது 7.5 சென்டிமீட்டர். இப்போ இதில் ஏ மதிப்பு என்ன? 7.5 சென்டிமீட்டர். ஃபஸ்ட்டு வந்து கனசதுரத்தின் மொத்த பரப்பு கண்டுபிடிக்கிறோம். கனசதுரத்தின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா என்ன ஃபார்முலா? 6a square சதுர அலகு. 6 பெருக்கல் ஏ மதிப்பு 7.5 ஸ்கொயர். இப்போ 7.5 7.5ஆல் பெருக்கிறோம். ஸ்கொயருங்கும் போது எத்தனை முறை பெருக்கணும்? 2 தடவை பெருக்கணுமா? இப்போ 7.5 7.5ஆல் பெருக்கிறோம். ஐயஞ்சு 25க்கு 5 மீதி 2. ஐ7 35, 35 ப்ளஸ் 2 37. 7 5 35க்கு 5 மீதி 3. 7 7 49, 49 ப்ளஸ் 3 52. 5 12க்கு 2 மீதி 1. 4 5 6 50. இப்போ இதில் ஒரு தசம் இதில் ஒரு தசம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 56.25 கிடைக்கும். 6 இன்டு 56.25. இனி இதை 6ஆல் பெருக்கிறோம். 6 5 30க்கு 0 மீதி 3. 6 2 12, 12 ப்ளஸ் 3 15க்கு 5 மீதி 1. 6 6 36, 36 ப்ளஸ் 1 37க்கு 7 மீதி 3. 6 5 30, 30 ப்ளஸ் 3 33. சரியா? இப்போ இதில் எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்னா 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 337.50 சதுர சென்டிமீட்டர். அடுத்தது கனசதுரத்தின் பக்கப்பரப்பு ஈக்குவல் டு 4a square சதுர அலகு.
4 பெருக்கல் ஏங்கும்போது 7.5 ஸ்கொயர். 4 பெருக்கல் 7.5 ஸ்கொயர் தான் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னா 56.25. இப்போ 56.25 கூட 4 பெருக்கிறோம். 4 5 20க்கு 0 மீதி 2, 4 2 8, 8 ப்ளஸ் 2 10க்கு 0 மீதி 1, 6 4 24, 24 ப்ளஸ் 1 25க்கு 5 மீதி 2, 20 20 ப்ளஸ் 2 22. இப்போ இதில் 2 தசமத்தில் புள்ளி இருக்கலாம், இங்கே 2 தசமத்தில் புள்ளி வைக்கிறோம். தசமத்துக்கு வலது பக்கமாக இருக்கக்கூடிய 2 0 நம்ம விட்டுறலாம், ஏன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ 225 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.